Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான லைவ் ஸ்ட்ரீம்ல மாயாவுக்கு சரியான சாணி அடி கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லாங்க. அவளை பொறுத்தளவுல சாணியை கரைச்சு கூட ஊத்தலாம், அந்த அளவு கேவலமான ஒரு போட்டியாளர் தான் மாயா. அதாவது நேத்துக்கான எபிசோட்ல 2 குறும்படங்கள் போட்டிருந்தானுங்க. Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்த விதிமீறல்கள் அடிப்படையில ஒரு குறும்படமும், அதே மாதிரியே ஆக்ஷன் Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்த சண்டைகள் அடிப்படையில ஒரு குறும்படமும் போட்டிருந்தானுங்க. இந்த 2 படத்திலையும் மாயா அப்படிங்கிற ஆயாவை காணவே இல்லை. இதெல்லாம் பார்த்த உடனே மாயா ரொம்பவே பில்டப் பண்ணிக்கிட்டு இருந்தா. எப்படி நான்லாம் சண்டெல்லாம் போடல, நான்லாம் நேர்மையா கேம் விளையாண்டேன், டாஸ்க் என்டர்டைன்மெண்ட் இதுல என்னோட படம் தான் அதிகமா வரும், நான் தான் அதிகமா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சுருட்டிக்கிட்டு இருந்தா. ஆனா இன்னைக்கும் ஒரு குறும்படம் போடுறானுங்க. அதாவது டான்ஸ், டாஸ்க், மியூசிக் அப்படிங்கிற மாதிரி ஒரு குறும்படம் போடுறானுங்க. இந்த குறும்படத்திலையும் மாயா அப்படிங்கிற ஆயாவை காணல. இந்த குறும்படத்துல ஹைலைட்டா இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கூல் சுரேஷ் தான் ஹைலைட்டா இருக்கிறாரு. அதே நேரத்துல பிரதீப்பை என்னதான் இவனுங்க போட்டோல இருந்து எடுத்தாலும் இவனுங்க போடுற குறும்படத்துல பிரதீப் இல்லாம ஒரு குறும்படமும் போட முடியாதுங்க. போட்ட 3 குறும்படத்திலையுமே இந்த ஒரு குறும்படத்துல மட்டும்தான் பிரதீப் கொஞ்சம் கம்மியா இருந்தாரு. முதல்ல போட்ட 2 குறும்படத்திலையும் பிரதீப் தான் மாசா இருந்தாரு. அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல பிரதீப் இல்லைன்னா சீசனே கிடையாதுங்க. 35 நாள் அவனை வச்சுதான் Bigg Boss சீசன் ஓடிச்சு. அதே மாதிரி அவன் வெளியே போனதுக்கு அப்புறமாவும் அவனை வச்சுதான் 40 நாள் மறுபடியும் ஓடிச்சு. ஆமாங்க, அவனுக்கு சப்போர்ட் பண்ணி தான் விசித்ராவா இருக்கட்டும் அர்ச்சனாவா இருக்கட்டும் பேசினாங்க. அதனாலதான் அவங்களுக்குன்னு ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் ரெடி ஆனாங்க. அந்த வகையில இந்த கடைசி வாரம் வர பிரதீப்போட பேர் வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள ஒளிச்சுக்கிட்டே இருக்குது. அவனுக்கு நீங்க கப்பு கொடுக்க போறதில்ல, பணம் கொடுக்க போறதில்ல. இருந்தாலும் இந்த சீசனோட ரியல் டைட்டில் வின்னர் பிரதீப் தான். அவன் கேம் விளையாடாமையே மக்கள் வந்து அவனை வச்சுதான் இந்த Bigg Boss விளையாட்டுல கேமே ஆடி இருக்காங்க. அவனுக்கு எதிராக யாரெல்லாம் கேவலமா பொய் புகார்களை கொடுத்தாங்களோ அவங்கள அசிங்கப்படுத்தி ஒவ்வொரு நபரா வெளியேத்தினாங்க. ஆனா இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல அதுல கேவலத்தின் உச்சகட்டமா இருக்கிற மாயா பூர்ணிமாவை மட்டும் கடைசி வரை காப்பாத்தி கொண்டு வந்துட்டானுங்க. அவளுக்குன்னு சொம்பு தூக்குறதுக்காகவே விஜய்வர்மா அப்படிங்கிற ஒருத்தனையும் உள்ள அனுப்புனானுங்க. சரி, என்னதான் இருந்தாலும் கடைசி வாரத்துல வந்தாச்சு. கடைசி வாரத்துல நீ என்னமா பண்ண அப்படின்னு கேக்குற அளவுக்கு போடப்பட்ட 3 குறும்படத்திலையும் மாயா அப்படிங்கிற ஆயாவை காணவே இல்லை. இதெல்லாம் தரமான சாணி அடிதான். என்னத்தை கிழிச்சா இவ Bigg Boss வீட்டுக்குள்ள? இவளை பொறுத்தளவுல ஹைலைட்டா தெரியணும் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள மாமா வேலைகள், Bigg Boss வீட்டில் நடந்த சதி திட்டங்கள், Bigg Boss வீட்டில் பேசப்பட்ட கெட்ட வார்த்தைகள் அப்படின்னு 3 குறும்படம் போட்டா அதுல மாயா தான் ஹைலைட்டா தெரிவா. மத்தபடி நல்ல விஷயங்கள் எதுலயுமே மாயாவை பார்க்க முடியாது. மாயாவுக்கு சப்போர்ட் பண்ற மாயாவை மாதிரியே கேவலமான புத்தி படைத்த ரசிகர்களை பொறுத்தளவுல நான் கேட்கிற ஒரே கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மாயா Bigg Boss வீட்டுக்குள்ள என்னத்தை கிழிச்சா அதை கொஞ்சம் கமெண்ட்ல போடுங்க. உண்மையாவே நிறைய விஷயங்கள் கிழிச்சிருந்தா அப்படின்னா நானுமே அவளுக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ போடுறதுக்கு தயாரா இருக்கேன்பா. என்ன பொறுத்தளவுல மாயா பண்ண கேவலமான கேடுகட்ட வேலைகள் 100 விஷயமாவது என்னால சொல்ல முடியும். உங்களை பொறுத்தளவுல அதிகமா வேண்டாம், ஒரு 15 நல்ல விஷயங்கள் மாயா பண்ணதை போட்டு விடுங்க. அதுக்கப்புறமா அடுத்த வீடியோல சந்திக்கலாம். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல போடப்பட்ட 3 குறும்படங்கள்லயும் மாயா அப்படிங்கிற ஆயாவை காணவே இல்லை. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே மாதிரியே என்ன படம் போட்டா மாயா அதிகமா இருப்பா அப்படிங்கறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.